வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் தவறான உறவுகளை பிரிப்பது இப்படித்தான். தவறான உறவு பிரிக்கணும்னா அந்த தவறான உறவை பிரித்து இன்னொருத்தருக்கு வசியம் செய்யணும். தவறான உறவை பிரித்து இன்னொருத்தருக்கு வசியம் செய்யணும்னா அது அப்பா அம்மாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இல்லை கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். நல்ல உறவை பிரித்து நாசக்கார உறவோடு சேர்க்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போது தவறான உறவு எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல பேசி பழகுவாங்க. அந்த பேசி பழகி நண்பர்களாக இருந்து தவறான உறவுகளாக மாறுறதும் இருக்குது. ஒரு சிலருக்கு காசு பணம் தேவை. ஒரு சிலர் மேலதிகாரிகளை வசியம் செய்கிறதும், ஒரு சிலர் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களை அந்த குடும்பத்திலிருந்து பிரித்து வசியம் பண்ணிடுவாங்க. வசியத்தை அவ்வளவு சாதாரணமாக எடுத்துடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். குடும்பம், பிள்ளைங்க, செய்கிற தொழில், வியாபாரம், அந்த குடும்பத்தை கட்டி காத்துக்கிட்டு என்னாலுமே சந்தோஷமாக வாழற குடும்பத்தை யாரோ ஒருத்தர் கண்பட்டதாலேயோ இல்லை அவங்களுடைய தேவையில்லாத ஆசைகளுக்காக இந்த குடும்பத்தை பிரித்து வசியம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வசியமாக இருக்கிறவங்கள தான் தவறான உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த தவறான உறவை பிரித்து நல்ல உறவோடு சேர்த்து வைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, தவறான உறவுன்னு ஆயிடுச்சு, அதை பிரித்து வசியம் செய்தோம்னாக்கா அப்பா அம்மா அண்ணன் தம்பி சகோதரன் சகோதரியாக இருந்தால் பரவாயில்ல, நண்பர்களாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னும் சில தவறான உறவுகளை பிரித்து இன்னும் சிலர் தவறான உறவுகளோடு இணைக்கிறது தான் தப்பு. சரி, தவறான உறவை பிரிக்கிறோம்னாக்கா ஒரு உறவோடு வசியம் செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு 3 உருவ பொம்மை தேவைப்படும். 3 உருவ பொம்மைன்றது பார்த்தீங்கன்னாக்கா, வலது பக்கமோ இடது பக்கமோ ரெண்டு உருவ பொம்மை இருக்கும் வெள்ளை நிறத்தில். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கருப்பு உருவத்தில் ஒரு பொம்மை இருக்கும். இப்போது தவறான உறவை எப்படி பிரிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம 3 ஃபோட்டோ வாங்கணும். புகைப்படம் வாங்கி அந்த 3 ஃபோட்டோவில் வந்து கேட்டிங்கனாக்கா தவறான உறவை அந்த கருப்பு உருவமாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலே அந்த கருப்பு உருவமாக இருக்கக்கூடியது மேலே யாரை வசியம் செய்யணுமோ அங்கே தான் அந்த வசியம் செய்கிறவங்களுடைய ஃபோட்டோவை வைக்கணும். ரெண்டு பக்கமும் வெள்ளை நிறத்தில் நாம் உருவ பொம்மை செய்து வச்சுருக்கோம். அதை அந்த ரெண்டு பக்கமும் தவறான உறவுகளாக இருக்கக்கூடியவங்கள ஃபோட்டோவை அந்த ரெண்டு உருவ பொம்மை மேலே வைக்கணும். வச்சுட்டு இந்த வசியம் பண்ணக்கூடிய இந்த உருவ பொம்மை மேலே வந்து சுத்த பூஜை செய்யணும். இந்த பிரிக்க வேண்டிய ரெண்டு உருவ பொம்மை மேலேயும் அசுத்த பூஜையை செய்யணும். அதான் கோழியை பலி கொடுக்கறது, பன்றியோட ரத்தத்தை பயன்படுத்துறது, அதெல்லாம் வந்து ஏற்கனவே பயன்படுத்தி உருவ பொம்மையை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா அந்த நேரத்தில் வந்து எலுமிச்சை பழமோ இல்லை கல்யாண பூசணிக்காவோ பலி கொடுக்கலாம். இதை 3 மண் பாத்திரம் வாங்கணும். அந்த 3 மண் பாத்திரத்துலேயும் 3 உருவ பொம்மையை வைக்கணும். 3 உருவ பொம்மையை வச்சு இதுக்கு வித்வேஷன மந்திரங்களை பயன்படுத்தணும். வித்வேஷன மந்திரங்களை பயன்படுத்தி அவங்களுக்கு பிரிவினை போடுறது. இப்போது இந்த மந்திரத்தை பயன்படுத்தி யாரை பிரிக்கணுமோ மண் பாத்திரத்தில் அந்த உருவ பொம்மையை எடுத்து வச்சு அதில் வந்து ஃபோட்டோவை வச்சு அதுக்கு மேலே வித்வேஷனம் என்று சொல்லக்கூடிய சேர்ந்திருக்கும் இருவரை பிரிக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி அதே மந்திரத்தை தகட்டில் எழுதி அந்த தகடை வந்து ரெண்டு பேருடைய உருவ பொம்மையிலையும் வச்சு அவங்க பிரயோகம் பண்ணிடுவாங்க. பிரயோகம் பண்ணிவிட்டு எப்படி பிரயோகம் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ரெண்டு உருவ பொம்மையும் எந்த பொம்மை வசியத்தில் இருக்கோ அந்த பொம்மையை தலைகீழாக திருப்பிடுவாங்க. தலைகீழாக திருப்பி பன்றியோட இறைச்சி உதிரம் அதனுடைய முள் இப்போது பன்றியோட உதிரத்துக்கு மாந்திரிக சக்தி அதிகம் நல்லா தெரியும். அதில் வந்து மாரண மைய, சண்டால கரு அப்படின்லாம் குடித்தைலம் அந்த மாதிரி கருக்களை பயன்படுத்தி சொன்ன மாதிரி வித்வேசன மந்திரங்களை சொல்லி அதுக்கு பிரிவினையை போட்டு ரெண்டு பேரும் தவறான உறவு சேர்ந்துருக்காங்க இல்லையா, அந்த உருவ பொம்மையை தலைகீழாக போட்டு மயானத்தில், இடுகாட்டில், சாக்கடை தண்ணியில், அப்புறமா பல வழியிலையும் கெட்ட இடங்களில் பயன்படுத்துவாங்க. ஏன் இது இன்னும் கூட மயானத்தில் இருக்கக்கூடிய ருத்ர பூமியில் கூட, அதாவது கேட்டாக்கா மயான சாம்பல் இருக்கிற இடத்துல கூட பதிப்பாங்க. இது இப்படி செய்து இந்த மாதிரி பிரிச்சுட்டு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு உருவ பொம்மை மேலே வந்து யார் பிரிஞ்சிருக்காங்க பாருங்கள், வசியம் பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த உருவ பொம்மையும் இப்போ தவறான உருவை பிரிக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கும் பிரிவினையை போட்டு அந்த உருவ பொம்மையை தலைகீழாக மாற்றி கொண்டு போய் புதைச்சி எரித்து உடச்சிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு தேவை பன்றியோட ரத்தம், பன்றியோட அதுக்கப்புறம் அதனுடைய முள்ளெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. இப்போ இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா அதில் ஆணாக இருந்தால் ஆணை பிரிச்சுடுவாங்க, பெண்ணாக இருந்தால் பெண்ணை பிரிச்சுடுவாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த வசியத்துக்கு தேவையான ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை வச்சு இதுக்கு வசிய மந்திரங்களை சொல்லி அந்த வசிய மந்திரங்களை அதில் வந்து பயன்படுத்தி ரெண்டு பேருடைய உருவத்தையும் ஒன்றா சேர்ப்பாங்க. இப்போ உருவ பொம்மை ஃபோட்டோ இருக்குது, உருவ ஃபோட்டோ இருக்குது, அந்த ரெண்டு ஃபோட்டோவை ரெண்டு உருவமும் ஒன்றா சேர்ற மாதிரி வைப்பேன் இல்லையா, அந்த மாதிரி ஒன்றா சேர்த்து அதுக்கு வசிய சக்கரத்தை போட்டு வசிய மந்திரங்களை பயன்படுத்தி அதுக்கப்புறமா இதுக்கு உண்டான வழிகளை செய்து அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்து அதுக்கப்புறமா இந்த பிரிவினைக்கு இந்த எலுமிச்சை பழம், முட்டை, அந்த பிரிவினைக்கு உண்டான தகடு, அதுக்கு உண்டான மை, அதை பயன்படுத்தி அதை பிரித்து கொண்டு போயிட்டு மயானத்தில் பிரித்து எடுத்துருவாங்க. வசியத்துக்கு மாமரம், புளிய மரம், ஆற்று மணல், நீரோட்டமான இடம், வாழை மரத்துக்கு அடியில் இந்த ரெண்டு உருவ பொம்மையை கொண்டு போய் அந்த இடத்துல புதைச்சி வைக்கிறது, கட்டி வைக்கிறது. இந்த ரெண்டு உருவ பொம்மையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அந்த புகைப்படத்தை வச்சு தகடை வச்சு கட்டி மந்திரங்களை சொல்லி ரெண்டுமே ஒன்றா சேர்த்து கட்டி கொண்டு போய் சொன்ன மாதிரி வாழை மரத்துக்கு அடியில் புதைப்பாங்க, மாமரத்துக்கு அடியில். அதுக்கப்புறமா ஏரினா சுத்தமான தண்ணி இருக்கிற இடத்துல புதைச்சி வைப்பாங்க.
இப்போ சுத்தமான தண்ணின்னா இருக்கும் ஒரு சில இடத்துல, மற்ற இடத்துல இருக்குங்களா தெரியல. ஆனால் ஓடைகளிலும் காணாறுகளிலும் வந்து மணல் பகுதியில் வந்து கொண்டு போய் ஆற்றுலலாம் புதைச்சாங்கன்னாக்கா சுத்தமான நீரை தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல புதைச்சி வச்சாங்கன்னாக்கா எந்த தவறான உறவாக இருந்தாலும் தவறான உறவுலேருந்து பிரிஞ்சு அவங்க வசியமாவாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தவறான உறவாக இருக்கிறவங்களை பிரித்து கணவனோடு சேர்த்து வச்சாக்கா மாந்திரிகர்கள் செய்ய வேண்டியது அவங்க சந்தேகப்படாமல் சண்டை போடாமல் அவங்களுக்குள்ள மன வருத்தம் இல்லாமல் அந்த ரெண்டு தம்பதியும் நல்லபடியாக வாழற மாதிரி செய்து கொடுத்தா சரியாக போயிடும். வசிய சக்கரங்களை எழுதும்போது இணை பிரியாத தம்பதிங்க மாதிரி போட்டு கொடுக்கறது தான் மிகவும் உதவியாக இருக்கும். அதனால் தவறான உறவுகளை பிரித்து வசியம் செய்தால் இப்படி தான் செய்வாங்க, இப்படி தான் செய்யணும். இல்லை இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கும். சாதாரணமாகவே மிளகு சாரணைன்னு சொல்லக்கூடிய ஒரு தாய்த்தால் ஜென்ம பகையாக இருக்கக்கூடிய உறவுகளையும் ஜென்ம ஜென்மத்துக்கு மறக்க முடியாத அளவுக்கு வசியம் செய்து கொடுக்கும். அது இன்னொரு பதிவில் பார்க்கலாம். தவறான உறவுகளை பிரித்து வசியம் செய்கிறது இப்படி தான் சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.